இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன் வர்றப்ப அர்ஜென்ட் துணின்னு கொண்டு வராங்க. இப்போல்லாம் கோயில் விசேஷம், இந்த கோயில் விசேஷம்லாம் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் வருதுங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஊருக்கு போகிறேன், திருவிழாவுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வராங்க. ரெண்டு நாள் மூணு நாளில் கேட்குறாங்க. ஒரு சிலர்லாம் இப்போ கொடுத்துட்டு காலையில் கொடு அப்படின்னு சொல்லியெல்லாம் கேட்குறாங்க. ஒரு சிலர் ஃபங்க்ஷனுக்கு போகும்போதும் கேட்பாங்க. உங்ககிட்டயே டெய்லர்ஸ்னாலே நிறைய பேர் அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அப்படி வந்து அர்ஜென்ட்டாக கேட்குறாங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு நீங்கள் ரேட் அதிகமாக வாங்குங்க. இப்போ நான் என் ப்ளவுஸுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் வாங்குறேன் அப்படின்னா, அர்ஜென்ட் ப்ளவுஸ் நான் மார்னிங் எட்டு மணிக்கு எனக்கு வேணும்னு கேட்குறாங்க. இப்போ எட்டு மணிக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நான் ஹண்ட்ரட் சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரடாக வாங்குவேன். அதை நீங்களும் வாங்குங்கன்னு சொல்கிறேன். இதில் ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட் வந்தது. நீ வந்து ஏன் சொல்கிற அப்படின்னா, அந்த அன்னைக்கு நான் தூக்க விழிச்சு தைக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் நைட்டு வந்து வீட்டுக்கு போய் சாப்பிட சமைக்க முடியாது, ஹோட்டலில் தான் வாங்கி ஆகணும். ஏன்னா எனக்கு கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன் கஸ்டமருக்கு. எனக்கு சாப்பாடு பண்ணுறதோ இல்லை வீட்டுக்கு போகிறதோ நான் தூங்குறதோ எனக்கு முக்கியம் கிடையாது. ஏன் கஸ்டமருக்கு நான் அந்த இடத்துக்கு துணி கொடுக்கணும், அந்த ஒரு நோக்கம் மட்டும்தான். அதுக்காக அதை நான் ஃப்ரீ சர்வீஸாக பண்ண முடியாது. நானும் சில விஷயத்தை இழக்கிறேன். அப்போ அந்த இடத்துக்கு நான் வந்து க பே வந்து அதிகமாக காசு அந்த டைமுக்கு மட்டும் நான் ஒரு ஹண்ட்ரட் அதிகமாக பண்ணுறேன். இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. நீ சாப்பிட்றதுக்கு நாங்கள் எங்கள் காசை கொடுக்கணுமா? இதையவே நான் கேட்குறேன். இதுக்கு நெகட்டிவாக கேட்டவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன். ஏனுங்க நீங்கள் காலையில் போகிறீங்க, அதுக்கு நான் தூக்கம் விழிச்சு நான் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி என் வீட்டில் போய் நான் அழகாக செய்ய முடியும். இருந்தாலும் வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுக்காக ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டு என் உடம்பையும் அதாவது தூக்கம் விழிச்சு உடம்பையும் கெடுத்துக்கிட்டு நீங்கள் காலையில் புது ட்ரெஸ் போட்டு அழகாக போகணுங்கிறதுக்காக நாங்கள் சில விஷயத்தையெல்லாம் இழந்து உங்களுக்கு துணி தச்சு கொடுக்குறோம். அந்த இடத்துக்கு அழகாக நீங்கள் கிளம்பி காலையில் புது ட்ரெஸ் போட்டு போகிறீங்க. இதை ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஏன் கொண்டு வந்து கொடுக்கலன்னு கேட்டோம்னா, எங்களுக்கு நேரம் இல்லை, வெளியில் போயிட்டோம், ஆயிரத்தெட்டு காரணத்தை சொல்லுவீங்க. இன்றைக்கி தான் காசு இருந்தது போய் எடுத்துகிட்டு வந்தேன், எத்தனையோ காரணம் சொல்லுவீங்க. ஆனால் உங்களுக்காக நாங்கள் உங்களுக்காக நாங்கள் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி அர்ஜென்ட்டாக வேலை செய்கிற எல்லாருமே எல்லாத்தையும் இழந்துட்டு எல்லா இந்த மாதிரி விஷயங்களை சில சிலதையெல்லாம் இழந்து நாங்கள் உங்களுக்கு தச்சு தரணும். ஆனால் அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து ஒரு காசு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டால் நீ உனக்காக நான் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா தரணுமா? நீங்கள் எக்ஸ்ட்ராவே தர வேண்டாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுங்க, கொடுத்து தச்சு வாங்கிட்டு போங்க, நான் அதே காசு வாங்கிட்டு போகிறேன். எதுக்குங்க? ஏ நீங்கள் எந்த இடத்துக்கு வேணாலும் போங்க, நீங்கள் ஒரு இடத்துக்கு சீக்கிரம் போகணுன்னா என்ன பண்ணுறீங்க? ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கி நூறுரூவா எச்சு கொடுத்தெல்லாம் அந்த இடத்துக்கு போகிறீங்க. ஏன் ஃப்ரீ ஃப்ரீ டிக்கெட்டில் நீங்கள் போகிற ஃப்ரீயாக போகிறது இல்லையே. சீக்கிரமாக போகணுன்னா ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கி போகிறீங்க. அந்த இடத்துக்கு போய் கேட்குறீங்களா நீங்கள்? ஏனுங்க எதுக்கு நூறுரூவா கொடுத்து அந்த இடத்துக்கு எச்சா போகணும்? நானும் எல்லாத்தோடனா சீக்கிரமாக போகணும், அது நூறுரூவா கொடுத்து அவங்க மட்டும் எப்படி எச்சு போகலான்னு கேட்குறீங்களா? இந்த இடத்துக்கு ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டு போகிறீங்கல்ல. நாங்கள் ஸ்பெஷலாக உங்களுக்கு எத்தனையோ உங்களுக்கு முன்னாடி பத்து பேர் கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நாங்கள் டைமிங் கொடுத்து மெதுவாக தான் கொடுக்குறோம். உங்களுக்கு நாங்கள் சீக்கிரமாக தச்சு கொடுக்குறோம், உங்களுக்கு ஸ்பெஷல் டிக்கெட்டில் நாங்கள் தச்சு கொடுக்குறோம். அப்போ நாங்கள் நூறுரூவா எச்சு கேட்டால் மட்டும் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறீங்களே, இதில் ஒரு நியாயமா தர்மமா நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை இல்லை. அதனால எந்த வேலை டெய்லர்னு இல்லைங்க, எந்த வேலை இருந்தாலும் நீ காசு வாங்குறீங்களா அந்த வேலையை செஞ்சு கொடு அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. ஏன்னா அந்த வேலையை அவங்க தான் செய்ய முடியும். அந்த காசு இப்போ நான் ஐநூறுரூவா வாங்குறேன் அப்படின்னா அந்த வேலையை நான் தானேங்க செய்யணும். என்னை மாதிரி இருக்கிற ஒரு டெய்லர் தான் அந்த இடத்துக்கு இருந்து தைக்க முடியும். அதை வேற ஒருத்தவங்க வந்து செய்ய முடியாது. அதே மாதிரி ஒரு ஊசி போடுறாங்க ஒரு டாக்டர்னா அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க. அதே மாதிரி வேற ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா ட்ரெஸ் அயன் பண்ணுறாங்கன்னா அவங்க தான் அந்த வேலையை செய்ய முடியும். நாம் போய் அந்த இடத்துக்கு நின்று அந்த வேலையை செய்ய முடியாது. எந்த வேலையாக இருக்கட்டுங்க, அந்த வேலையை அவங்க செய்யும்போது அது பர்ஃபெக்டாக இருக்கும், நல்லா கரெக்டாக இருக்கும். அதுக்கேற்ற ரேட்டு தான் அவங்களும் வாங்குறாங்க. அதை நம்ம எந்த குறையும் சொல்லவே முடியாது. அதனால் உனக்கு எதுக்கு இவ்வளோ காசு வாங்குற, இது எதுக்கு உனக்கு அப்படின்னு ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட் போடணுங்கிறதுக்காகவே போடாதீங்க. உங்களுக்கெல்லாம் சொல்லவே கூடாதுன்னு தாங்க நினைக்கிறது. ஆனாலும் என்னங்க பண்ணுறது, சில பேர் பேசுனீங்கன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம்னாலும் பத்து நிமிஷம் டென்ஷன் பண்ணி விட்டுறீங்களா இல்லையா? டென்ஷன் பண்ணி விட்டுறீங்கல்ல. அதனால தான் சொல்கிறது, என்ன பண்ணுறது, என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்க போகிறதில்ல, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடத்தான் போகிறீங்க. சிலரெல்லாம் வந்து இந்த வீடியோ பார்த்தாலே எனக்கு இரிட்டேட்டிங் ஆகுது, உங்கள் மூஞ்சியை பார்த்தாலே பிடிக்கல, அப்புறம் ஏன் சாமி நீங்கள் என்னை பார்த்துட்டு இருக்கிறீங்க, இந்த வீடியோவெல்லாம் பார்த்துருக்குறீங்க, என்னை மாதிரி வீடியோ போடுறவங்களையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, பிடிக்கல இல்லை, அப்போ நீங்கள் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணி விட்டு போகலாமில்ல. ஆனால் உங்களுக்கெல்லாம் பாராட்டுறக்கு ஒரு செகண்ட் பத்த முடியாதுங்க. ஆனால் நெகட்டிவாக இப்போ கமெண்ட் பண்ணுறதுக்கு மட்டும் மணிக்கணக்காக செலவு பண்ணி கம கமெண்ட் பண்ணுறாங்க. எப்படி தான் இவங்கனால எல்லாம் முடியுதுன்னே தெரியல. இந்த வேலையை உங்கள் வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி எல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களையும் கூட இப்படி தான் நீங்கள் பேசுவீங்களா? ஏன் உங்களுக்கு மட்டும் எல்லாத்துக்கும் பிடிக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு மட்டும் பிடிக்கலைன்னா மிஸ்டேக் உங்கள் மேலே தான், எங்கள் மேலே இல்லையே இல்லை. நாங்கள் சொல்கிற நிறைய நிறைய விஷயம் நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகுது, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எங்களை பிடிக்குது. ஆனால் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுற ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் எங்களை பிடிக்கல அப்படின்னா மிஸ்டேக் எங்கள் மேலே இல்லைங்க, உங்கள் மேலே தான். உங்களோட பார்வையை தான் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கணும். அதனால் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம அடுத்தது நம்ம லைஃப்பில் என்ன பண்ணலாங்கிறத யோசிங்க. எத்தனை சொன்னாலும் உங்கள் டிசைனே அப்படி தான், நீங்கள் திருந்த போகிறதில்ல. சரி பரவாயில்லைங்க, நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கல்ல, நீ நீங்கள் உங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட் வந்ததுன்னு உட்காந்துட்டெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அடுத்தடுத்தது நீங்கள் லைஃப்பில் என்ன பண்ணணும்னு சொல்லி பண்ணிவிட்டு அடுத்தடுத்த இடத்த நம்ம நம்மளுக்கான இடத்த உருவாக்கிட்டு அதுலேருந்து போயிட்டே இருக்கலாம். இந்த நெகட்டிவ் கமெண்ட்லையெல்லாம் விட்டு தள்ளுங்க. Thank you friends.